அரஃபாத் என்பது பதினெட்டு கிலோமீட்டர் சுற்றளவு கொண்ட பெரிய மைதானம். இந்த சுற்று அளவு கொண்ட பதி பதினெட்டு கிலோமீட்டர் உள்ள இந்த மைதானத்துக்குள்ள ஒவ்வொரு ஹாஜிகளும் துல்ஹஜ் ஒன்பதாம் நாள் சூரியன் உதயத்திலிருந்து சூரியன் மறைகின்ற வரை கண்டிப்பாக இருந்தாகும். இதை விட்டு வெளியே ஆகிட்டாங்க சொன்னா அவங்க ஹஜ்ஜு கூடாது. அவங்க தம்மு கொடுக்கணும். தம்முன்னா ஒரு ஆடை வாங்கி அறுத்து இலையில வெளியே அறுத்து ஏழை மக்களுக்கு பங்கிட்டு கொடுக்கணும். அடுத்த வருஷம் ஹஜ்ஜியை கலாசு மூத்துங்க கலாஸ் சேர்த்து செஞ்சாங்க. ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா அல் ஹஜ் அரஃபா, அரஃபாவில் தங்குறது தான் ஹஜ். இங்கே தான் அல்லாஹ் ஹஜ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய இடமும் ஹாஜிய பாவங்களை மன்னிக்கக்கூடிய இடம். இந்த ஹாஜிகளை என்ன செய்வாங்க சொன்னா சூரியன் உதயத்திலே சூரியன் மறைகின்ற வரை அல்லாஹ் அடுத்து அழுது தன் பாவத்தை கொட்டி அல்லாஹ்ட்ட தௌபா கேட்கக்கூடிய இடம் தான் இந்த இடம். ஆகையால் தான் அல்லாஹ் தாலா முதல்வானவரை அன்னைக்கு கீழே இறங்கி வந்து அல்லாஹ் தாலா பாவங்களை எல்லாம் மன்னிச்சு அவங்க ஹஜ் அல்லாஹ் கபூல் செய்யக்கூடிய இடமா இருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சரிங்களா? இப்போ நம்ம நிக்கிற இந்த இடம் என்ன சொன்னா நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நாலு உம்ராவும் ஒரு ஹஜ்ஜை செஞ்சிருக்காங்க. அவங்க ஹஜ்ஜி என்பது அதான் நாலு உம்ரா ஒரு ஹஜ்ஜி என்பது எப்போ சொன்னா ரசூலா மக்காவிலும் மதினா போனதுக்கு பின்னால், மக்காவிலும் மதினா ஹிஜ்ரத் போனதுக்கு பின்னால நாலு உம்ரா செஞ்சாங்க, ஒரு ஹஜ்ஜி செஞ்சிருக்காங்க. ஆனா ஹிஜ்ரத் போகிறதுக்கு முன்னால் பதிமூணு வருஷம் மக்கால இருக்கும்போது எத்தனை ஹஜ்ஜி செஞ்சாங்க, எத்தனை உம்ரா செஞ்சாங்க என்பதற்கு ஆதாரம் இல்லை, அதுக்கு எந்த பதிவும் இல்லை. ஆனா செஞ்சிருப்பாங்க, சும்மா இருந்திருக்க மாட்டாங்க. இங்க சொல்றேன் செஞ்சிருப்பாங்க. ஆனா அது பதிவு செய்யப்பட்டது உம்ரா ரசூலா மதினா போனதுக்கு பின்னால தான் நாலு உம்ராவுக்கும் ஒரு ஹஜ்ஜிக்கும் பதிவு செய்யப்பட்டது. சரி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசி ஹஜ், கடைசி ஹஜ்ஜுன்னா ஆரம்பத்தில் ஹஜ்ஜி செஞ்சாதான் கடைசி ஒன்று வரும் இல்லையா? கடைசி ஹஜ்ஜி ரசூலா போய் செஞ்சாங்க சொன்னா மதினா போய் அவங்க மூத்தா போகிறதுக்கு மூணு மாசத்துக்கு முன்னால ரசூலா செஞ்சிருக்கு. அப்ப ஹஜ்ஜி செய்யும்போது ரசூலா துல்ஹஜ் ஒன்பதாம் நாள் இந்த மைதானத்துல அந்த ஒரு பள்ளி தெரியுப்பாங்க, போகும் பஸ்ல காட்டுவோம், இந்த மனோரா தெரியுப்பாங்க பள்ளி, அதான் மஸ்ஜித் நமீரான்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளி உள்ள இடத்துல தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கதான் தங்குனாங்க. அப்ப பள்ளிலாம் அப்ப கிடையாது, அங்க தங்கி தான் ரசூலா செஞ்சாங்க. லுஹருடைய நேரத்துல ஹஜ்ஜியுடைய ஹுத்பா ஓதுனாங்க. கடைசி ஹுத்பா இல்ல, ஹஜ்ஜிக்காக உள்ள ஹுத்பா, அந்த ஹுத்பா ஓதுனாங்க. ஓதிட்டு காம சொல்லி ரெண்டு ரக்கா சுருக்கி கசராக லுஹர் தொழுதாங்க. உடனே காம சொல்லி அசரு சேர்த்து ஜம்மு செஞ்சு தொழுதாங்க. தொழுதுட்டு அந்த பள்ளி உள்ள இடத்துல இருந்துட்டு அசர் நேரத்துக்கு பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய ஒட்டகை ஏறி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸலவாத்து ஓதுங்க, நமக்கு நன்மை கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ் இல்லைங்களா? அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செஞ்சாங்க. அங்கே ஒட்டகைகள் ஏறி அங்கிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் இந்த மலை அங்கே நேரா வந்து இந்த கல் கல்லு கிடக்கு பாருங்க, இந்த கல்லு பெரிய கல்லு கிடக்கு கீழே, இந்த கல்லுக்குள்ள இடத்துல இடத்துல தான் ரசூலோட ஒட்டகம் வந்து நின்றுச்சு. இதான் கிப்லா, இதான் கிப்லா திசை. கிப்லா நோக்கி ரசூலா துவா செய்யறான். துவா செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது ஒட்டகை கீழே உட்காந்துச்சு. இப்ப சஹாபாக்கு பேசிக்கிட்டாங்க, ரசூலா எப்போ சுமந்து வரக்கூடிய ஒட்டகை தானே, ஏன் கீழே உட்காருது அப்படி கேட்கும்போது ரசூலா சொன்னாங்க, ஒட்டகம் ஏன் உட்காரு நோக்கன்னு சொன்னா அல்லாஹ் வஹி இறக்கணும். இப்போ வஹியுடைய வயிற்று தாங்க முடியாம கீழே உட்காந்துச்சு. வஹின்னா நாங்க குர்ஆன் தான் வஹி.
இப்போ குர்ஆன் என்பது அது வயிற்று உள்ள ஒரு பொருள். அதோட வயிற்று நமக்கு தெரியல. ஏன் தெரியல? அதை பத்தி நான் அமல் செய்யணும். அமலை செஞ்சு பார்த்தா அதோட வயிற்று என்ன நமக்கு தெரியும். ஆகையால் அந்த வயிற்று தாங்க முடியாம கீழே உட்கார்ந்துச்சுன்னு சொல்லும்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல சஹாபாக்கள் கேட்டா என்ன ஆயத்து இறங்கிட்டுது? அல்யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி வரதீது லக்கும் இஸ்லாம தீனா. இந்த ஆயத்துல சூரத்துல் மாயிதாவில மூணாவது ஆயத்து, சூரத்துல் மாயிதாவில மூணாவது ஆயத்து குர்ஆன் எடுத்து நம்ம ஓதுன்னு தான் சொல்ல இருக்கேன். ஓதும் போது பாருங்க, சூரத்து மாயிதாவில மூணாவது ஆயத்துல இது வரும். அல்லாஹ் என்ன சொல்லுவான்னு சொன்னா, அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வஅத்மம்து அலைக்கும் நிஅமதி வரதீது லக்கும் இஸ்லாம தீனா. இதுக்கு முன்னால எத்தனையோ நபிமார்கள் நம்ம அனுப்பி வைத்த காரணம் இஸ்லாம் பரிபூரணம் அடையாம இருந்தது காரணத்தினால நிறைய நபிமார்கள் நம்ம அனுப்பிக்கிட்டே இருந்தோம். இப்பொழுது இந்த இடத்துல வச்சு இந்த இஸ்லாத்தை பரிபூரணமாக்கிட்டோம். இனிமேல் இஸ்லாத்துல குறை என்பது இல்லை, நிறைவாயிடுச்சு. இனிமேல் நபியை நாங்கள் அனுப்ப மாட்டோம்னு நல்லா சொல்லுவோம். ரசூலா நீங்க தான் கடைசி நபி சொல்லுவோம். சொன்ன உடனே சஹாபாக்கெல்லாம் சந்தோஷப்பட்டாங்க. ஏன் சந்தோஷப்பட்டாங்க சொன்னா, நம்ம ஒரு வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம், பத்து பதினஞ்சு வருஷமா கட்டிக்கிட்டு இருக்கோம் வச்சுங்களேன். பத்து பதினஞ்சு வருஷமா வீடு பூர்த்தி ஆயிடுச்சு, எல்லாம் ஃபினிஷ், பெயிண்டிங் எல்லாம் ஃபினிஷ் ஆயிடுச்சு.
வெயிட் வெயிட் அவங்க என்ன சொல்கிறாங்க கேளு.
இப்போ நம்ம என்ன செய்வோம்? சந்தோஷப்படுவோம் இல்லையா? எவ்வளவு செலவு பண்ணியிருந்தா ஒரு பக்கம் இருந்தா கூட வீடு பூர்த்தி ஆயிடுச்சு, சந்தோஷப்பட்டு சந்தோஷத்தை வெளிப்படுத்துவதற்காக வேண்டி சொந்தம் பந்தம் தெரிஞ்சவங்க எல்லாம் விருந்தினர்கள் கூட்டி விருந்து வைப்போம் இல்லையா?
ம் சரி, வாங்கி தரேன். பேசி முடிச்சுட்டு ஐஸ்கிரீம்.
அப்படி விருந்து வைக்கும் போது நம்முடைய பாட்டி இருக்காங்கல்ல, அம்மாவுடைய அம்மாவோ அத்தாவுடைய அம்மாவோ அழுவ மூலையில் உட்காந்துட்டு இளவு வீட்டுல அழுதா இப்படி அழுவாங்க, அதை மாதிரி அழுதுட்டு உட்காந்து ஒப்பாக வச்சு அழுதுட்டு உட்காந்து.
ம்
இப்போ எல்லாருடைய கவனம் எங்க போவோம்? அங்கதான் போவோம்.
சரி, வெயிட் வெயிட் வெயிட்.
அம்மாவை போய் திட்டுவோம், என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க நீ, நல்ல காரியம் நடக்க நேரத்துல இப்ப இப்படி அழுதுகிட்டு இருக்க, என்ன இலவா உழுந்துச்சு கேட்போம் இல்லையா?
ம் பேசி முடிக்கிறாங்களா? பேசி முடிச்சோன்னே போய் வாங்க.
அதே மாதிரி சஹாபாக்கள் எல்லாம் இஸ்லாம் பரிபூரணமாயிடுச்சுன்னு சந்தோஷமா இருக்கும்போது அது அபூபக்கர் சித்திக் அலி அவங்க மட்டும் அழுதாங்க.
அமைதியாக இருந்தால் வாங்கி தரேன். சரி, வாங்கி.
அலி ரலியல்லாஹு போன்றவர்கள் அழு போய் கேட்கறாங்க, ஏன் அபூபக்கர் இப்படி அழுகுறாங்க? இஸ்லாம் பரிபூரணமாக இருக்கு, எந்த நபிமாருடைய காலத்தை பரிபூரணமாக பரித்துவத்தை பெறாத இஸ்லாம் இன்னைக்கு பரிபூரணமாக்கி எல்லாம் கொடுத்ததுதான் நம்ம சந்தோஷப்பட வேண்டிய நிகழ்ச்சி இல்லையா? இப்ப நீங்க அழுகுறீங்கன்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, நீங்க வந்து வீட்டுடைய வெளியே நிலையை பார்த்து தான் நீங்க சந்தோஷப்படுறீங்க, வீட்டுக்கு உள்ள உள்ள நிலையை பார்த்து நாங்க அழு அழுகுறேன்னு சொல்லி அந்த கலவி அந்த வயசான அம்மா சொன்ன மாதிரி இவங்க சொன்னாங்க, ஆயத்து உள் நான் வெளியே பார்க்கிறேன் சந்தோஷப்படுறேங்க, நான் ஆயத்துக்கு உள்ள உள்ளதை நினைச்சு அழுகுறேன்னு சொன்னாங்க. என்ன வீடு வேலை ஆக ஆக முடி பூர்த்தி ஆக வரையும் மேசன் கொத்தனார் அவன் இவன் எல்லாமே உள்ள வந்து போயிட்டு வருவான் இல்லையா? பெட்ரூம்ல இருந்து கிச்சன்ல இருந்து என்ன பாத்ரூம் எல்லாமே போயிட்டு போயிட்டு வருவான். ஃபினிஷ் ஆயிடுச்சுன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக் அவன் வெளியாயிடுவான். காரணம் அவன் தேவையில்லை இனிமேல் நமக்கு, இந்த வீட்டுக்கு அவன் வேலை பூர்த்தி ஆயிடுச்சு போயிடுவான். அதே போல இஸ்லாம் பரிபூரணம் ஆகாத வரை தான் நபிக்கு இங்கே வேலை. எப்ப பரிபூரணம் ஆயிடுச்சோ ரசூலுல்லாஹ் இனிமேல் இங்க இருக்க மாட்டாங்க அப்படின்னா மூத்தா போயிடுவாங்க. அல்லாஹ்வுடைய மூத்து செய்து உள்ள வச்சிருக்கான். சீக்கிரம் ரசூலுல்லாஹ் விட்டு பிரிக்கப்பட்டுவாங்க. மூணு மாசத்துல எல்லாம் மூத்தா போயிட்டாங்க.
அதை நினைச்சுதான் அழுகுறேன்னு சொன்னாங்க. இப்போ எல்லா சஹாபாக்கள் அழுதாங்க. ரசூல்லா கேட்டாங்க, ஏன் அழுகுறீங்கன்னு. அலி அலி அலியா சொன்னாங்க, யா ரசூல்லா, அபூபக்கர் அலியா சொல்றாங்க, இந்த ஆயத்துக்கு அல்லாஹ் உங்க மகனை செய்து மறைச்சு வச்சிருக்கதா சொல்றாங்களே, உண்மை தானே சொல்லும்போது ரசூல்லா சொல்றாங்க, சதக்க அபூபக்கர் ஃபீமா கால, அபூபக்கர் அலிலா சொன்னது உண்மைதான். எல்லாமே அழுதாங்க. ரசூல்லா சொன்னாங்க, ஏன் அழுகுறீங்க? உங்க அழுகை என்ன செய்யாது, எங்களுடைய மரணத்தை தடுத்து நிறுத்திடாது. எதுக்கு முன்னால் எத்தனையோ நபிமார்கள் ரசூல்மா வந்திருக்காங்க, எத்தனையோ பேர் வந்தாங்க, எல்லாம் மூத்தா போயிட்டாங்க. நானும் அந்த அடிப்படையில் அந்த தொடரில் தான் நானும் நபி நபியா வந்திருக்கேன். நான் மனுஷன் தான், நானும் மூத்தா போயிடுவேன், அதுக்கு ஏன் அழுகுறாங்க? அவங்க சொன்னாங்க, உங்க மூத்த நினைச்சு நாங்க அழுவல, உங்க மூத்துக்கு பின்னால எங்க கதி, என்னுடைய நசீபு, என்னுடைய நிலைமை என்ன ஆகும்னு நினைச்சு தான் அழுகுறேன்னு சொன்னாங்க. என்ன அப்படி அழுகுற, என்ன பிரச்சனை கேட்கும்போது சொன்னாங்க, நீங்க ஹயாத்தோட இருக்கங்க யா ரசூலுல்லாஹ், இப்ப எங்களுக்கு வாழ்க்கை ஏதாவது பிரச்சனை, வியாபாரமோ குடும்பமோ எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் நேரா உங்கள்கிட்ட நாங்க வருவோம், முறையிடுவோம். நீங்க அதுக்கு வழியை காமிச்சங்க, காமித்து கொடுத்துட்டு இருக்கங்க, நாங்க அதுல வாழ்க்கை அமைதியாக நடத்திட்டு போயிட்டு இருக்கோம். நீங்க மூத்தா போனதுக்கு பின்னால எங்க வாழ்க்கை இது போல பிரச்சனை வந்து யார்கிட்ட போய் நான் கேட்க, யார் எங்களுக்கு வழிகாட்டு? அப்பதான் கண்மணி நாயகர் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தரத்து ஃபீக்கும் அம்ரைனி லம் தலில்லு மாத்த பஸ் ஆத் பிஹிமா கிதாபுல்லாஹ் சுன்னத் ரசூல். ரெண்டு விஷயத்தை விட்டுட்டு போவேன். ஒண்ணு, அல்லாஹ்வுடைய கலாம் குர்ஆன் சரி நான் எடுத்துட்டு போக மாட்டேன். ரெண்டாவது, எனக்கு வழிமுறை ஹதீஸையும் விட்டுட்டு தான் போவேன். ரெண்டையும் உங்கள்கிட்ட கொடுத்து தான் போவேன். என் வாழ்க்கை என்னுடைய மௌத்துக்கு பின்னால் ஏதாவது உங்க பிரச்சனை ஏற்பட்ட ரெண்டுல போய் பாருங்க, உங்க வாழ்க்கைக்கு தெளிவு கிடைக்கும் ரசூலுல்லாஹ் வழி கிடைக்கும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. இன்னைக்கு நம்ம இஸ்லாம் இஸ்லாம் சமுதாயம் தடமாடிக்கிட்டு இருக்கும் காரணம் சொன்னா வழி வழி தெரியாம. வழி அங்கே இருக்குது. எங்க பாதம் எல்லாம் காமிச்சிருக்க, ரசூலா காமிச்சிட்டு போனாங்க, ரெண்டு ரெண்டு காமிச்சாங்களோ அந்த சுன்னா ஹதீஸ்லயும் குர்ஆன்ல அதை ஓரம் கட்டியாச்சு. ஓரம் கட்டி என்ன செய்யணும்? வாழ்க்கை ஏதாவது பிரச்சனை ஏற்பட்ட எண்ணிலிருந்து உங்க எல்லாத்தையும் சேர்த்தா நாம சொல்லுவோம். வாழ்க்கையில் பிரச்சனை ஏற்பட்டா செய்ய மனிதர்கள்ட்ட போய் முறையிடுவோம். அப்படி ஆச்சுங்க, இப்படி ஆச்சுங்க, இது ஆச்சுங்க. மனுஷன் நம்முடைய தேவையை பூர்த்தி செய்ய முடியாது. அல்லாஹ் தான் பூர்த்தி செய்யணும். அது குர்ஆன் மூலமா தான், ஹதீஸ் மூலமா அல்லாஹ் பூர்த்தி செய்யணும். எப்போ இந்த இஸ்லாம சமுதாயம் அந்த குர்ஆன் ஹதீஸ் பக்கம் போதோ அப்பதான் இஸ்லாம் சமுதாயம் ஒன்றுபடும். அப்பதான் இந்த நான் இந்த உலகம் நமக்கு கீழே காலு கீழே வரும். அப்பதான் நம்ம ஆளுவோம், இல்லைன்னா ஆளப்படுவோம். ஆளப்பட்டுக்கிட்டு இருக்கணும்னு காரணம் சொன்னா எந்த நம்ம பின்பற்றணுமோ அந்த குர்ஆன் ஹதீஸ் வாழ்க்கைக்கு வரல. இன்னும் எப்போ வருதோ அப்பதான் வாழ்க்கை செழுமதி கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். சரி, அடுத்து இந்த மலை இருக்குங்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மலை அடுத்து இந்த சோறு வச்சிருக்காங்க பாருங்க, சோறு வச்சிருக்குல்ல, இந்த இடத்துக்குள்ள எதோ ஒரு கடைசி குத்துபா ரசூலுல்லாஹ் ஓதுன இடம். கடைசி குத்துபா இங்கே தான் ஓதுனாங்க. இந்த நிகழ்ச்சிக்கு பின்னால் அது ஓதுனாங்க. அந்த கடைசி குத்துபா நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதுல என்ன ஒரு விஷயம் என்ன சொன்னா, ஒற்றுமை பத்தி சொன்னாங்க. கருத்தவன் சிவத்தவனை விட மட்டமானவன் அல்ல, அரபி மொழி பேசக்கூடியவன் அரபி மொழி பேசாத விட மட்டமானவன் அல்ல. மொழியாலோ கலாச்சாரத்தாலோ நாட்டாலோ நகரத்தாலோ கலராலோ யார் உயர்ந்தவன் அல்ல. இந்த அக்கிரமாக்கும் இந்த அல்லாஹ் அத்தகாக்கும்.
யாரிடத்துல அல்லாஹ்வுடைய பயம் அச்சப்பாடு அதிகம் இருக்குதோ அவனே அல்லாஹ் இடத்தில் கண்ணியமான உயர்ந்தவன். உயர்வு தாழ்வு என்பது தக்கவாவை கொண்டே தவிர கலரை கொண்டோ நாட்டை கொண்டோ மொழியை கொண்டோ அல்ல என்று ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. அந்த அடிப்படை அபூஜஹல் நல்ல செவத்து செவத்த தோலுடையவன், அபூலஹமும் அப்படிதான் உள்ளவன். ஆனா அவனுக்கு அல்லாட்ட மதிப்பு இல்லை. காரணம் அவன்கிட்ட தக்கவா இல்லை, ஈமான் இல்லை. பிலால்கள் எல்லாம் தடுத்த தடித்த உதடுடையவர், விகாரமான தோற்றம் உடையவர், கருப்பாக உள்ளவர். ஆனா அல்லாஹ் தலைவரை உயர்த்தினான். காரணம் அவர்கிட்ட ஈமான் யக்கீன் இல்லை. ஆக அல்லாஹ் கலரை பார்க்கறதில்லை. இன்னல்லா லா யன்லுரு இலா சுவரிக்கும் வேலா இலா அம்வாலிக்கும் வலா யன்லுரு இலா குலூபிக்கும் ஆமாலிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் உங்களுடைய உருவத்தை அல்லாஹ் பார்க்க மாட்டான். மொத்தமா இருக்குங்களா, மெலிசா இருக்குங்களா, உயரமா இருக்குங்களா, கட்டையா இருக்குங்களா, வெள்ளையா இருக்குங்களா, சிவப்பா இருக்குங்களா, பணம் பணம் இருக்கா இல்லையா, பதவி இருக்கா இல்லையா, அதெல்லாம் அதெல்லாம் பார்க்க மாட்டான். பார்க்க வலாக்கியல் இலா குலூபிக்கும் ஆமாலிக்கும். அந்த கல்புல என்ன நினைக்கிறோம் அந்த ஈமான பார்ப்பான், இஹ்லாஸை பார்ப்பான், நம்மளோட அமலை பார்ப்பான். இது ரெண்டத்தை அல்லாஹ் பார்ப்பான். இதன் மூலமா அல்லாஹ் உயர முடியும் தவிர நம்முடைய குடும்பத்தாலேயோ பரம் பாரம்பரியத்தாலேயோ கலராலேயோ பணத்தாலேயோ பதவியோ அல்லாட்ட உயர்வு கிடையாது. அது உலகத்தோட முடிஞ்சு போகக்கூடிய விஷயம் இல்லைங்களா? அப்படிப்பட்ட உரை ரசூல் நிகழ்த்தின இடம் அந்த அந்த இடத்துக்கு அந்த கோவில் வச்சுக்கோங்க, அந்த இடத்துக்குள்ள ஒரு இடம் சரியா? அடுத்து இந்த மலை என்ன சொன்னா, இது நம்மளாம் அரஃபா மலை அரஃபா மலைன்னு சொல்றோம். ஆனா மலைக்கு அசல் பேரு ஜபல் ரஹமத், ரஹமத்து மலை. ஏன் சொன்னா ஆதத்தையும் ஹவ்வா அலிஸ்லாம் ரெண்டு பேரையும் எல்லாம் சொர்க்கத்துல வச்சு சொன்னா எல்லா மரத்து பழத்தையும் சாப்பிட்டுக்கங்க, ஒரு மரத்து பட்டன் பக்கம் நெருங்கக்கூடாது. சைத்தானை பத்தி அறிமுகப்படுத்தி வச்ச சைத்தான் இப்லீஸ் உங்களை வழி கெடுப்பான்னு சொல்லி தான் அனுப்புனான். ஆனா அவங்க சைத்தான் உள்ள போனான், ரெண்டு பேர்கிட்ட போய் வழி கெடுத்தான். அந்த பழத்து பழத்தை சாப்பிட்டு சத்தியம் பண்ணான். காசமுகமா இன்னி லக்குமா லமினன் நாசிஹீன் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். நான் சத்தியமா சொல்றேன் அந்த அல்லாஹ் மேல, இந்த பழத்தை சாப்பிட்டா தான் நிரந்தரமா நீங்க சொர்க்கத்துல இருக்க முடியும். அல்லாஹ் மணி சத்தியம் பண்றான்னு சொல்லி சாப்பிட்டான். சாப்பிட்ட உடனே என்ன ஆச்சுன்னு சொன்னா நிர்வாணமா ஆயிடுச்சு. அவங்க உடுத்த உடைய அவங்களுக்கு உதவல. எப்ப அல்லாவுக்கு மாறு செஞ்சியோ உனக்கு நான் உதவி செஞ்ச உடைகளா நகர்ந்து போச்சு. செஞ்சாங்க ரெண்டு பேரும் ஓடி ஓடிச்சாங்க. இலைய பிக்க போனாங்க. எந்த மரமா இலை கொடுக்க, அத்தி மரம் மட்டும் தான் இலை கொடுக்கும். அப்போ மறைச்சிக்கிட்டு இருக்கும்போது அல்லாஹ்ல கேட்டான், என்ன செஞ்சுட்டு இருக்கு? யா அல்லாஹ் செஞ்சிட்டோம். ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா இல்லம் தகஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் காசிரீன். யா அல்லாஹ் நீ சொன்னே, ஆனா சைத்தான் வழி கெடுத்துட்டான், நாங்க மயங்கிட்டோம், சாப்பிட்டுட்டோம், வழிகட்டு போயிட்டோம், இந்த பாவங்களை மன்னிச்சிடு. அப்புறம் அல்லாஹ்ட்ட மன்னிப்பு கேட்கும்போது அல்லாஹ் சொன்னான், மன்னிக்கிற இடம் இந்த இடம் இல்லை, அதுக்கு வேற இடம் இருக்கு சொல்லி ரெண்டு பேரும் அல்லாஹ் பூமிக்கு அனுப்புறான். ஒருவரை இலங்கையில் அல்லாஹ் தஆலா சரந்தி என்ற நதிக்கரையில ஊதுரா என்ற மலையில் அல்லாஹ் தஆலா ஆதத்தையும் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை ஜித்தாவில மக்காவுக்கு பக்கத்துல இறக்கி ரெண்டு பேரும் நாற்பது வருஷம் ஒருவர் பார்க்க முடியாம பிரியா பிரிவு எல்லாம் பிரிச்சு வச்சான். நாற்பது வருஷம் அவங்க தேடுறாங்க. தேடி வந்து கடைசி நாற்பது வருஷத்துக்கு பின்னால அவங்க சந்திச்ச இடம் தான் இந்த இடம், இந்த மலை. இந்த மலையில தான் ரெண்டு பேரும் சந்திச்சாங்க. அல்லாஹ் தஆலா பாவங்களை மன்னிச்சு அல்லாஹ் அவர்களுக்கு அருள் புரிஞ்சான், ரஹமத் செஞ்சான். ஆகையா தான் அந்த மலைக்கு பேர் ரஹமத் மலைன்னு பேர். சரிங்களா? இதான் அந்த வாழ் இந்த வரலாறு இன்ஷா அல்லாஹ். இப்ப மேல போறாங்க, ரசூலுல்லாஹ் மேலெல்லாம் போல, ஆனா மேல போறாங்க. போகும்போது தப்பு ஒண்ணு கிடையாது, அது நன்மையும் கிடையாது, சுண்ணத்தான் கிடையாது. ஆனா சில மேல போய் அதெல்லாம் அங்க போய் சிறுக்கெல்லாம் வைக்கிறாங்க. என்ன வைக்கிறாங்க? அங்கே தொழுவுறாங்க. தொழுவெல்லாம் கிடையாது, துவா கிடையாது. அந்த தூண் ஒன்று இருக்குல்ல, மேலே ஒரு இடி தாங்கி வச்சிருக்காங்க. பாக்கி மரத்தை காப்பாற்றலாம் வச்சிருக்காங்க. ஆனால் என்ன செய்ய, அதை தொட்டு தொட்டு முத்தம் போடுறது, நக்குறது, இது வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த படம் போட்டு செ- காட்டியிருக்காங்க, இது மாதிரி செய்யக்கூடாது செய்யக்கூடாது, அது போய் செஞ்சுட்டு இருக்காங்க. தடை போட்டு தடையை மீறி ஏறி போகிறாங்க. அது தேவையில்லாத விஷயம். ஓகேங்களா? அல்ஹம்துலில்லாஹ். எப்போ இந்த இந்த மைதானம் இருக்கு, துவா ஏற்றுக்கொள்ளக்கூடிய அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சாதாரண இந்த நாளையில அரஃபாவுடைய ஆதம் ஹவா சந்தித்துக் கொண்ட அவர் பாவங்களை மன்னிப்பு கொடுத்த இந்த மைதானத்தை அல்லாஹ் தஆலா சாதாரண நாளையில அரஃபாவுடைய மையத்தை அல்லாஹ் நம்மளை சந்திப்பு ரப்புல் ஆலமீனே, எங்க அனைவர்களுக்கு ரப்புல் ஆலமீனே, நீ உன்னால் முடியாத காரியம் இல்லை. எங்களுடைய மரணத்துக்கு முன்னாலே வரக்கூடிய ஆண்டுகளிலே நாங்கள் ஹஜ் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கும் எங்களுடைய பெ- எங்களுடைய உடன் உடன் பிறந்தவர்களுக்கும் எங்களுடைய மனைவி மக்களுக்கும் எங்கள் பேரப்பிள்ளைகளுக்கும் எங்கள் சந்ததிகளுக்கும் தந்தருள்வாயாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.